சொன்னார்கள், சதக்க சல்மான், சல்மான் செய்ததுதான் சரி. பகலெல்லாம் நோன்பு வைக்கக்கூடாது, உடம்பு என்பது நோன்புக்கு அடிமையாகிவிடும். எனவே குறிப்பிட்ட நாட்களில் வேண்டுமானால் சுன்னத்தான நஃபிலான நோன்புகளை வைக்கலாமே தவிர காலம் முழுக்க நோன்பு வைத்தால் அது மார்க்கம் அனுமதிக்கவே செய்யாது. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியில பிரபலியமான ஒரு நபி தோழர். எப்ப பார்த்தாலும் நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பார். பகல் முழுக்க தொழுது கொண்டே இருப்பார், இரவு நேரத்திலும் தொழுது கொண்டே இருப்பார். இந்த செய்தி ரசூலுல்லாவுக்கு போகுது. ரசூலுல்லாஹ் அவரை கூப்பிட்டு விடுதாங்க. அப்துல்லா இப்னு அம்ரே, உன்னை பற்றி ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன், உண்மையா என்று கேட்டார்கள். ஆமாம் யார சொல்லலாம் அப்படின்ற. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழரே, நீ மாசம் 3 நாள் நோன்பு வச்சா போதும். நம்ம கூட போர்டில் எழுதி போட்டிருக்கிறோம், ஒவ்வொரு மாசமும் ஐயாமுல் பியல் பிறை 13, 14, 15 இந்த 3 நாட்கள் நோன்பு வைப்பது சுன்னத்தான காரியம். போர்டில் நம்ம எழுதி போட்டிருக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ காலம் முழுக்க நோன்பு வைப்பதை விட, உன்னை நீனே பலவீனப்படுத்துவதை விட மாசம் 3 நாள் நோன்பு வச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்றாரு, யாரும் சொல்லலாம், என் உடம்புல தாக்கத்து இருக்குது, சக்தி இருக்குது, இன்னும் நான் அதிகமா வைப்பேன் அப்படிங்கிறார். அப்படியானால் சும் யோமன் அப்திர் யோமன், ஒரு நாள் நோன்பு வை, ஒரு நாள் நோன்பை விட்டு விடு. ரமலான்ல இல்ல, நபிலான நோன்பு, ரமலான்ல 30 நாள் நோன்பு வைக்கணும், ரமலான் மாதம் முழுக்க. அப்ப மற்ற காலங்கள்ல ஒரு நாள் நோன்பு வை, ஒரு நாள் நோன்பை விட்டுவிடு என்று சொன்னார்கள். கடைசியில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு என்று சொன்னார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சரியா ரசூலுல்லாஹ் என்று அவர் என்ன செய்றார் அப்படின்னா அதை ஒத்துக்கொண்டு சென்றார் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப வணக்க வழிபாடுகளில் கூட நம்மை நாமே வருத்திக் கொள்வது கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அதுவபுகு இன் கல்ல வயின் கல்ல. அல்லாஹ்விற்கு பிரியமான காரியம் என்ன தெரியுமா? ஒரு நல்லறத்தை செய்தால் அதை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? எடுத்த எடுப்புல 100 ரக்காத்து நபில் தொழுகிறது. ஒரு மாசம் ஓடும், அப்புறமா 90 குறையும், அப்புறமா 80, 70, கடைசியில் ஒண்ணுமில்லாம போய் ஃபர்லை இல்லாம போயிடும். இது அல்லாஹ்வுக்கு பிரியமானதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள், ஒரு காரியத்தை செய்தால் அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். தொடர்ந்து செய்வதாக இருந்தால், அது குறைவான அமலாக இருந்தால்தான் அதை நாம் தொடர்ந்து செய்ய முடியும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அறியாமை காலத்து அரபுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் கன்னத்தில் அறைந்து கொண்டு அழுவார்கள். இந்த பழக்கம் இன்னைக்கு பெண்கள்கிட்ட இருக்கு. சில வீடுகளில் பாருங்களேன், கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு லேசா ஒரு சண்டை வந்தா நெஞ்சில அடிச்சு அடிச்சு அழுகுவாங்க. நான் செத்துடக்கூடாதா, நான் ஊரை விட்டு ஓடிடக்கூடாதான்னு. மலக்கல் மௌத்து முன்னாலே நிக்கான்னு வச்சுக்கிடுவோம். உன் உயிரை நான் பறிக்க வந்திருக்கேன்னா நான் சும்மா தானே சொன்னேன், உடனே நீங்க வந்துருந்ததா என்று கூட சொல்வார்கள். அப்ப நெஞ்சில் அடித்துக் கொண்டு அழுகுவதும், தலைவிரி கோலமாக அழுவதும், கன்னத்தில் அறைந்து கொண்டு அழுவதும், ஆடைகளை கிழித்துக் கொண்டு ஒப்பாரி வைப்பதும் இது அந்த காலத்துல. ஆனா இந்த காலத்துல சாட்டையை வச்சு அடிச்சுக்கிறது. ஒரு தலைவர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறார்ல, சாட்டையை வச்சு அடிச்சுக்கிறது. அவருக்கு வலிக்குதா இல்லை, சாட்டைக்கு வலிக்குதா? செருப்பு இல்லாம நடப்பேன். இன்னொருத்தர் சொல்றாரு, ஒரு பெண் பாலியல் பலாத்காரருக்கு ஆளாக்கப்பட்டு விட்டார், அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுனா வரவேற்கலாம். அதை விட்டுட்டு நான் ஒட்டு துணி இல்லாம ஊர்வலம் போவேன்னா என்ன அர்த்தம்? ஒரு தலைவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளா இது? அப்ப தன்னைத்தானே அடித்துக் கொள்வதும், நான் செருப்பு இல்லாம தான் நடப்பேன், ஆடை இல்லாம தான் நடப்பேன், இனிமே நான் வாழ்நாள் முழுக்க குளிக்கவே மாட்டேன், பல் தேய்க்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா, இஸ்லாமியர்கள் சொல்வார்களேயானால் அது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது மறுபக்கம் இருந்தாலும் அது மாபெரிய குற்றம் என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயி என்ற நூல்ல 1860வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. லைஸ மின்னா மன் லத்தமல் குதூத, லத்தமான அரைந்தான் அர்த்தம், கன்னத்தில் அரைந்து கொண்டு, வஷக்கல் ஜுயூப ஆடைகளை கிழித்துக் கொண்டு அதை அவித்துக் கொண்டு, வதஆபி தஅவல் ஜாஹிலியா அறியாமை காலத்து ஒப்பாரியை யார் வைக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அப்ப கன்னத்தில் அறைந்து கொள்வதோ, கஷ்டங்கள் வரும் பொழுது, வறுமை ஏற்படும் பொழுது, ஏழ்மை ஏற்படும் பொழுது, நஷ்டம் ஏற்பட்டாலும் சில வியாபாரிகள் வீட்டை போய் நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அழுகிறது, நீங்க எவன் மூஞ்சில முடிச்ச எனக்கு லாபமே வரலையே என்றெல்லாம் அவர்கள் அழுது கொள்வார்கள். இதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தமே கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அருமையானவர்களே, இப்ப கடமையான ஹஜ்ஜி இருக்குத, ஹஜ்ஜிக்கு நம்ம பிளைட்ல போறோம். ஒரு காலத்துல கப்பல்ல போனாங்க. இப்போ ஒருத்தர் நடந்து போலாமா ஹஜ்ஜிக்கு? தாராளமா நடந்து போகலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில் இருந்து நான் நடந்தே போவேன் அப்படின்னு ஒரு நடந்து போவார்கள் ஆனால் மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனா நேர்ச்சை செய்வது கூடாது, நேர்ச்சையாகத்தான் செய்வது கூடாது. எனக்கு இந்த காரியம் நடைபெற்றால் அது வெற்றி பெற்றால் நான் நடந்தே ஹஜ்ஜிக்கு போவேன் அப்படின்னு நேர்ச்சை செய்யலாமா? நேர்ச்சை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவேன், நபிலான தொழுகை தொழுகுவேன், ஏழைகளுக்கு நான் உணவு கொடுப்பேன், இப்படித்தான் நேர்ச்சை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றதே தவிர, எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்தா அந்த தர்கால போய் மொட்டை போடுவேன், பொம்பளை புள்ள பிறந்தா இந்த தர்கால போய் மொட்டை போடுவேன், நடந்தே வருவேன், வழிமார்களை கேவலப்படுத்துவதா? இந்த மாதிரி மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களுக்கு நேர்ச்சி செய்வதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. ஹஜ்ஜிக்கு நடந்து போலாமா? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சூரத்துல் ஹஜ்ஜி அப்படிங்கிற அத்தியாயத்துல 27வது வசனத்திலே சொல்லுகின்றான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பீராக, ஹஜ்ஜி கடமை என்பதை அறிவிப்பீராக. யஅதூக ரிஜாலன், அவர்கள் நடந்தும் வருவார்கள். வலா குல்லி லாமிரின், மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் சவாரி செய்து வருவார்கள். மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீ, தூரமான இடங்களில் இருந்து அவர்கள் நடந்தும் வருவார்கள், மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் அவர்கள் வருவார்கள். ஏன்னா மெலிந்த ஒட்டகம் ஏன் வராங்கன்னா, வர்ற வழியில புல்களை எல்லாம் அது சாப்பிட்டு கொண்டே வரும். அதற்காக அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப நடந்து ஹஜ்ஜிக்கு போலாமான்னா போகலாம். ஆனா நடந்தே ஹஜ்ஜிக்கு போவேன் அப்படின்னு நேர்ச்சை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். இது புகாரியில 1865வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த பெரியவர் என்ன செய்றார் அப்படின்னா, தன்னுடைய ரெண்டு மகன்களுடைய புஜங்கள்ல கையை போட்டுக்கிட்டு நடக்க முடியாம அவருடைய கால் ரெண்டு தரையில இழுபட்டு கொண்டே வருகிறார். இப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மா பாலுகாதா, இவருடைய நிலைமை என்ன, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு வருகிறார் என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நதரனா நேர்ச்சை செய்தார், இவர் நேர்ச்சை செய்திருக்கிறார். ஐ எம்சிய இலல் பைத்தி, காபத்துல்லாவிற்கு ஹஜ்ஜி செய்வதற்காக நடந்தே வருவதாக இவர் நேர்ச்சை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ அன் தஅதீபிஹாதா நஃப்ஸஹு லகனியுன், இவர் தன்னை தானே சிரமப்படுத்திக் கொள்வதை விட்டோம், துன்பப்படுத்திக் கொள்வதை விட்டோம் அல்லாஹ் தேவையற்றவன். இவர் நடந்துதான் போய் ஹஜ்ஜி செய்யணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அவருக்கு சக்தி இருந்தால் நடந்து போகலாம், நேர்ச்சி செய்து வர வேண்டும் என்ற அவசியம் அல்லாஹ்விற்கு கிடையாது. இவரை வந்து வாகனத்துல போக சொல்லுங்க, இல்லாட்ட வீட்டுக்கு திரும்பி போக சொல்லுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லிம் புகாரியிலே இந்த செய்தி சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப ஜும்மாக்களை நம்ம பார்க்கிறோம், கூட்டம் அதிகமாகிட்டா உட்கார்றதுக்கு இடம் இருக்காது, நின்று கொண்டே பயான கேட்பாங்க, குத்துபாவை செவி கொடுப்பாங்க, தொழுகும் போது இடம் கிடைச்சிக்கிறோம். இப்ப நம்ம பள்ளிவாசல்ல இடம் இருக்கு, அல்லாஹ்வுடைய கிருபையினால இடம் இருக்கு. ஒருத்தர் நிற்கிறாரு. ஏங்க நிற்கிறாரு? நான் நிற்பதாக நேர்ச்சை செய்திருக்கிறேன், உட்காரவே மாட்டேன் அப்படி சில பேர் நேர்ச்சை பண்றாங்க. நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், சிரிக்க மாட்டேன், சிரிக்க மாட்டேன்னு ரொம்ப பேர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க போல, சிரிக்கிறதே கிடையாது வாழ்க்கையில. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, இது குவ இதாகுவ பி ரஜுலின் காயிதின், ஒரு சஹாபி நின்று கொண்டே இருக்கின்றார். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்புறம் சஹாபாக்கள் சொன்னாங்க, அவர் பேர் அபு இஸ்ராயில், அவருடைய பேர் அபு இஸ்ராயில். நதர ஐயக்கோம வலா யக்கோத, அவர் நின்று கொண்டே இருப்பார், உட்காரவே மாட்டார் என்று நேர்ச்சை செய்திருக்கிறார். வலா எஸ்தலில்ல, நிழலிலே நிற்க மாட்டேன், வெயில தான் நிற்பேன் அப்படின்னு அவர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு. வலா எத்த கல்லமோ, யார்ட்டையும் நான் பேச மாட்டேன், அனவயசூம நோன்பு வைப்பேன் என்று அவர் நேர்ச்சை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நேர்ச்சை அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. முருகு, நீங்கள் அவருக்கு கட்டளையிடுங்கள், அவர் என்ன செய்ய வேண்டும்? ஃபல் யத்தகல்லம், பேச மாட்டேன் என்று நேர்ச்சை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ஒருத்தர் பேசவே மாட்டார் அப்படின்னா அப்ப அவர் அல்லாஹ் உண்மையாவே படிச்சிருக்கலாமே. இப்ப பேசுவதற்கு அல்லாஹ் சக்தியை தரும் பொழுது அவர் நல்லதை மட்டும் பேச வேண்டும், கெட்டதை பேச வேண்டாம் என்று கூட அவர் சொல்லி இருக்கலாம். அவரை பேச சொல்லுங்கள். அதே நேரத்தில் வல் எஸ்தல் இல்ல, நிழல்ல வந்து நிற்க சொல்லுங்க. வல் எப்பொழுது அவரை உட்கார சொல்லுங்கள். இதையெல்லாம் செய்ய சொல்லுங்க. ஆனா நோம்பு இப்ப நேர்ச்சை பண்ணாரு பாருங்க, நோம்பு முடிச்சிடக்கூடாது, அவர் நோன்பை முழுமைப்படுத்தட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னதாக ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். அப்ப நேர்ச்சை என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான். அந்த நேர்ச்சை கூட கட்டுப்படுகின்ற விஷயத்தில் தான் நேர்ச்சை செய்ய வேண்டுமே தவிர, சில பேர் நேர்ச்சை பண்றாங்க, இந்த காரியம் கைகூடுற வரைக்கும் நான் நகத்தை வெட்டவே மாட்டேன், மீசையை கத்தரிக்கவே மாட்டேன், தூங்கவே மாட்டேன், இப்படிலாம் நேர்ச்சை செய்கிறார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத காரியங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே 3291வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மன்னதர ஐயுத்தி அல்லாஹ ஃபல் யுத்திஉஹு, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதாக ஒருவர் நேர்ச்சை செய்தால் அந்த நேர்ச்சைக்கு அவர் கட்டுப்படட்டும். வமன் நதர ஐ யஅசி அல்லாஹ ஃபலா யார் அல்லாஹ்விற்கு மாறு செய்வதாக சில பேர் நேர்ச்சை வைப்பாங்க, எனக்கு வியாபாரம் கைகூடி வந்தாதான் நான் 5 நேரம் தொழுவேன், ரமலான்ல நோன்பு வைப்பேன், என்கிட்ட செல்வம் இருக்கு, என் காரியம் கைகூடி வந்தாதான் ஹஜ்ஜிக்கு நான் போவேன், ஜக்காத்தை கொடுப்பேன், அது வரைக்கும் நான் தொழுக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? உன் காரியம் கைகூடினாலும் சரிதான், கையை விட்டு நழுவுனாலும் சரிதான், தொழுகை கடமை, நோன்பு கடமை, ஹஜ்ஜி கடமை, ஜக்காத்து கடமை. அப்ப கடமையோடு நதுரை நேர்ச்சையை ஜாயிண்ட் பண்ணுவது கூடாது. கடமை அல்லாத மற்ற காரியங்களோடு நேர்ச்சையை நாம் இணைக்கலாம். எனக்கு இந்த காரியம் கைகூடினால் ஒரு 10 ஏழைகளுக்கு நான் சாப்பாடு கொடுப்பேன், 10 ஏழைகளுக்கு நான் உதவிகள் செய்வேன், ஒரு ஏழை குமரை நான் கரையேற்றுவேன், 10 ரக்காத்துகள் நபில் தொழுவேன். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால ஒரு நேர்ச்சை செஞ்சாங்க. என்ன நேர்ச்சை தெரியுமா? நான் மஸ்ஜிதுல் ஹராம்ல ஈத்திகாஃப் இருப்பேன், மஸ்ஜிதுல் ஹராம்னா காபத்துல்லால ஈத்திகாஃப் இருப்பேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இஸ்லாத்திற்கு வந்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் போய் கேட்கறாங்க, யார சொல்லலாம், நான் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால இந்த மாதிரி ஒரு நேர்ச்சை பண்ணினேன். ஏன்னா ஜாகிலியாக்கள் இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னால் காபத்துல்லால ஈத்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சி செய்வார்கள், ஈத்திகாஃபும் இருப்பார்கள். ஈத்திகாஃப் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய இந்த சமுதாயத்திற்கு மட்டும் சொந்தமான காரியம் அல்ல. ரசூலுல்லாஹ் தோன்றுவதற்கு முன்பே ஈத்திகாஃப் என்பது இருந்து கொண்டே தான் இருக்கிறது. சட்டங்கள்ல தான் கொஞ்சம் மாற்றம். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, நான் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் ஈத்திகாஃப் இருப்பதாக நியத்து வைத்தேன், நேர்ச்சை செய்தேன், இப்ப நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், என் நேர்ச்சையை நான் நிறைவேற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது கட்டாயமா நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு சஹாபி வருகிறார், யார சொல்லலாம், என் தாயார் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஹஜ்ஜிக்கு போறதா நியத்து வச்சிருந்தாங்க, ஹஜ்ஜிக்கு போகாமலே இறந்துட்டாங்க, இப்ப அந்த ஹஜ்ஜை நான் செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமாம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அப்ப இறந்தவர் ஒரு நேர்ச்சை செய்து அதை நிறைவேற்றவில்லை என்றால் உயிரோடு இருப்பவர் அந்த நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும். இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் ஒருத்தர் நேர்ச்சை பண்றாரு, நான் 10 நோன்பு வைப்பேங்கிறார். இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டாரா, அவர் 10 நோன்பு வைக்கணும், அவருக்கு கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். இப்படித்தான் நேர்ச்சை செய்ய வேண்டுமே தவிர, நான் அங்க போய் மொட்டை போடுவேன், இங்க போய் விரலை வெட்டி போடுவேன், நான் சவுக்கால அடிச்சுக்கிடுவேன், ஒரு தலைவரை சொல்லும் பொழுது அது கேவலமான ஒரு காரியம் அல்ல. இந்திய திருநாட்டிலே 3 படிப்புகள் தான் உயர்ந்த படிப்பாக மதிக்கப்படுகிறது. IAS, IPS, IFS. இந்த படிப்புகளை படித்தவர்கள் இவ்வளவு கீழ்த்தரமாக போனாங்க அப்படின்னா அப்ப அவர்களை நம்பி செல்லக்கூடிய மக்களுக்கு நாம் என்ன சொல்ல முடியும்? அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. அல்லாஹ் அவர்களுக்கு நெஞ்சை இஸ்லாத்தின் பக்கம் விசாலமாக்கி வைப்பானாக.